ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு வந்து அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். சின்னதாக இருந்ததுன்னா இந்த வீடியோலேயே கவர் பண்ண பார்க்குறேன். பெரிய டாப்பிக்காக இருந்ததுன்னா இண்டிவிஜுவலாக வீடியோ போடுறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் டேர்ம் ஸ்கேன் பண்ணிட்டேன். அதில் இம்ப்ரெஷனில் ஸ்டடி லிமிட்டட் பை திக் அப்டாமினல் வால்னு போட்டிருக்கு மேம், அந்த மாதிரி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்னா வந்து அம்மாவோட வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்போது வயிறுமே வந்து திக்காக இருக்கும், அங்கே ஃபேட் டெபாசிட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம அல்ட்ராசவுண்ட் வந்து சவுண்ட் வேவ்ஸில் தான் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து அந்த வயிறு பகுதி வந்து திக்காக இருந்துச்சு, ஃபேட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இந்த சவுண்ட் வேவ்ஸ் வந்து பெனிட்ரேட் பண்ணி பாப்பாவை ரீச் பண்ணுறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு அனமலி ஸ்கேனில் பார்த்துருப்பாங்க. ஆனால் ஸ்டடி வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ்டாக இருக்கும். ஸோ டிஃபிகல்ட்டான ஸ்டடியாக இருந்திருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி அவங்க இம்ப்ரெஷனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம். பிளைட்டட் ஓவமில் வந்து ஒருத்தவங்க கொஷின் கேட்டிருக்காங்க, ஹெச்சிஜி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா மேம் இந்த சுச்சுவேஷனில்? ரீசெண்டாக பிளைட்டட் ஓவம் வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இதில் வந்து என்ன ஆகும்னா பீட்டா ஹெச்சிஜி வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். யோக் சாக் வரலனாலும் சரி, பேபி ஹார்ட் பீட் வரலனாலும் ஹெச்சிஜி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் நார்மல் ஹெல்தி ப்ரெக்னன்சியில் இருக்கிற மாதிரி வந்து இந்த டப்ளிங் டைமோ இல்லை அந்த இன்க்ரீஸும் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது, ஸ்லோ இன்க்ரீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்ல வந்து அப்படியே ஒரு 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 ஸ்டாட்டிக்காக ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சு. ப்ரெக்னன்சியில பேபி ஸ்கேன் எடுக்கும்போது பித்தப்பை எப்படி இருக்குதுன்னு பார்க்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. நல்லாவே பார்க்கலாம். இது தனி ஸ்டடி, அது தனி ஸ்டடி. பேபிக்கும் பார்த்துட்டு அப்பவே வந்து உங்களுக்கு வந்து பித்தப்பையில ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏற்கனவே வந்து பித்தப்பையில கட்டி இருக்கு, இல்லை பித்தப்பையில கல் இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க சைமல்டேனியஸாக இந்த ஸ்டடியும் பண்ணிக்கலாம். இல்லை அதே மாதிரி வந்து மேல் வயிறு வலி இருக்குது, இல்லை ஒரு மஞ்சக்காமலை மாதிரி இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பித்தப்பை ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஆனால் என்னன்னா ப்ரெக்னன்சி ஸ்கேனுக்கும் இதுக்கும் ஒரே வித்தியாசம் என்னன்னா நீங்கள் வந்து சாப்பிடாம வரணும். ஒரு 8 to 10 hours வந்து ஃபாஸ்டிங்கில், ஓவர் நைட் ஃபாஸ்டிங்கில் காலையில் வந்தீங்கன்னா கிளியராக பார்த்துடலாம். What is the correct week to take growth scan? யூஸ்வலாக வந்து க்ரோத் ஸ்கேன் வந்து நம்ம 28 வீக்ஸில் வந்து எடுப்போம். அதுக்கப்புறம் 4 to 6 weeks இன்டர்வெல்ல வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வருவோம். 36 வீக்ஸ் வரைக்கும் பார்ப்போம். சில டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டெலிவரிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துக்கிறது பெட்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது க்ரோத் மட்டும் நம்ம பார்க்கறது இல்லை, பாப்பாக்கு போகிற பிளட் சப்ளையும் சேர்த்து பார்க்கறதுனால டெலிவரிக்கு முன்னாடி வரைக்கும் பார்ப்போம். 34 வீக்ஸில் AFI 21 centimetre இருக்கு, சுகர் எல்லாம் நார்மல், பேபிக்கு ஏதும் ப்ராப்ளம் இருக்குமா?
இது வந்து ஒரு நல்ல கொஷின். ஸோ 21 சென்டிமீட்டர் அப்படின்னும் போது வந்து பாப்பாவை சுற்றி இருக்கிற ஃப்ளூயிட் வந்து ஜாஸ்தி இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா சுகர் லெவல் நார்மலாக இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இவங்களுக்கு சுகர் நார்மலாக இருக்குது. 20 வீக் ஸ்கேன்லேயே பார்க்கும்போது எல்லாமே எல்லா பேபியோட பார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், பேபி நல்லா தான் இருக்கும். ஆனால் 34 வீக்ஸில் வந்து இந்த மாதிரி சடனாக இன்க்ரீஸ் ஆகும்போது திரும்பியும் வந்து பாப்பாவோட குடல், கிட்னி அதெல்லாம் வந்து நல்லா இருக்கா, அதில் ஏதாச்சும் அடப்பு இருக்கா, அந்த அடப்பு இருக்கிறதுனால சில சேஞ்சஸ் வரும் அந்த லேட்டர் ஸ்டேஜஸில், அதாவது 30 வீக்ஸ்க்கு அப்புறம் சில சேஞ்சஸ் வரும். அது மட்டும் நல்லா இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுவும் நார்மலாக இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேம் பேபி ப்ரீச்சில் இருக்குது, 29 வீக் ஸ்கேனில் சொன்னாங்க, செஃபாலிக்கா வர என்ன பண்ணணும்? எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் நிறைய பேஜஸில் இன்ஸ்டாகிராமும் சரி யூடியூப்லேயும் சரி ப்ரீச் பொசிஷனில் இருந்தால் இதை பண்ணுங்க, செஃபாலிக்கா ஆகிடும், தலை கீழே வந்துடும் அப்படின்னு எல்லாம் நிறைய இது பண்ணுறாங்க. நான் யூஸ்வலாக அதை அட்வொகேட் பண்ணுறது கிடையாது. 29 வீக்ஸில் தலை மேலே இருந்ததுன்னா வெயிட் பண்ணுங்க. 32 வீக்ஸ்க்கு அப்புறமா தன்னால் திரும்பி கீழே வரும். அப்படி வரலன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து உங்கள் டாக்டர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப வரி பண்ணாதீங்க, எதுவும் ட்ரை எல்லாம் பண்ணாதீங்க. எனக்கு தலை வந்து கீழே வரணும், இந்த எக்ஸசைஸ் அந்த எக்ஸசைஸ் அது மாதிரிலாம் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. அனமலி ஸ்கேன் எங்கே எடுப்பாங்க மேம், ஸ்டமக் ஆர் வெஜைனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி என்டி ஸ்கேனும் கேட்டிருக்காங்க இன்னொருத்தவங்க, மேலே பார்ப்பாங்களா கீழே பார்ப்பாங்களான்னு சொல்லிட்டு. என்டி ஸ்கேன் வந்து முக்காவாசி நான் வந்து அடிவழியாக பார்க்குறது தான் அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ என்டி ஸ்கேன் வந்து ஆல்மோஸ்ட் 70% அடிவழியாக பார்ப்போம், ஒரு 30% மேலே பார்ப்போம். அனமலி ஸ்கேன் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து மேலே தான், அதாவது டிரான்ஸ் அப்டாமினலாக தான் பார்ப்போம். கர்ப்பப்பை வாய் மட்டும் அடிவழியாக பார்ப்போம். எப்போவுமே கர்ப்பப்பை வாய் வந்து பார்க்குறது வந்து டிரான்ஸ்வஜனல் ஸ்கேனில் தான் பண்ணுவோம். அதுதான் வந்து அக்யூரேட்டாக இருக்கும் லென்த். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த லென்த் வந்து கரெக்டாக இருக்காது. டுடே அனமலி ஸ்கேன் மேம், ஹார்ட்ல எல்லாமே normal ma'am, but fourth point echogenic foci seen in the left ventricle. So இந்த கொஷின் வந்து நிறைய பேர் வந்து திரும்பி திரும்பி கேட்டிருக்காங்க. எக்கோஜெனிக் ஃபோக்கை லெஃப்ட் வென்ட்ரிக்கிள், அதாவது ஹார்ட்ல வந்து ஒரு வெள்ளை புள்ளி. இதுக்கு வந்து நான் தனியாகவே ஒரு வீடியோ செப்பரேட்டாக நான் போட்டிருக்கேன். அந்த லிங்க் கூட நான் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணுறேன். பேபி வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லா பார்ட்ஸும் நார்மலாக இருக்குது, ஆனால் ஹார்ட்டில் மட்டும் ஒரு சேம்பரில் ஒரு வெள்ளை புள்ளி இருக்குது அப்படின்னா தயவு செய்து பயப்படாதீங்க, அப்சல்யூட்லி நார்மல், கவலைப்பட வேண்டாம். மேம் எனக்கு ரீசெண்டாக ஸ்டமக் பெயின் இருந்துச்சு, ஸ்கேன் பண்ணேன், கர்ப்பப்பை ஸ்டமக் ஒட்டி இருக்குன்னு சொன்னாங்க, இது நார்மலா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இது வந்து என்னென்னா அது கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். யூஸ்வலாக வந்து நம்ம வயிறில் வந்து ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணுறோன்னா நம்ம அந்த நார்மல் அனாட்டமியை வந்து ஆல்டர் பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே ஆர்கன்ஸ்குள்ளே போய் நம்ம ஒரு சர்ஜரி பண்ணும்போது இந்த அனாட்டமி வந்து மாறும். அது மட்டும் இல்லை, ஒரு ஒருத்தருக்கும் ஹீலிங் ப்ராசஸ் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். யூஸ்வலாக லேடிஸ்க்கு வந்து என்ன சர்ஜரி பண்ணியிருப்பாங்கன்னா சிசேரியன் பண்ணியிருப்பாங்க. சிலருக்கு வந்து ஹீலிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கும், சிலருக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் என்ன ஆகும்னா அந்த கர்ப்பப்பை வந்து ஒன்றுக்கு பையோடையோ இல்லைன்னா வந்து நம்ம வயிற்றோட உள்பகுதியிலையோ இல்லை பக்கத்தில் இருக்க அட்ஜசன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ்லையோ ஸ்லைட்டாக வந்து அது ஹீல் ஆகும்போது ஒட்டிக்கும். ஸோ அதை தான் வந்து அவங்க வந்து ஸ்கேனில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை வந்து அடெஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். இது ரொம்ப காமன். என்ன சர்ஜரி பண்ணாலும் எஸ்பெஷலி சிசேரியன் பண்ணும்போது அந்த பேஷண்ட்ஸ் நம்ம திரும்பியும் வந்து ஸ்கேன் பண்ணும்போது எல்லாருக்குமே இதை ரிப்போர்ட்டில் கொடுக்கறது தான். பயப்பட வேண்டாம் நீங்கள், இதனால் வந்து எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் கிடையாது. இது ஒரு நார்மல் ஹீலிங் ப்ராசஸ் தான். அந்த ஹீலிங் ப்ராசஸில் அந்த யூட்ரஸ் போய் பக்கத்தில் இருக்க ஸ்ட்ரக்சர்ஸோட வந்து ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும், அவ்வளோதான். 15 weeks of pregnancy, cervical length 2.9, it's normal or need to stitch, please reply ma'am அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் cervical length பற்றி வந்து நிறைய பேசியிருக்கேன், 2 வீடியோஸ் கூட போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஸோ cervical length வந்து 3 to 5 centimetre வரைக்கும் நார்மல். 2.5 centimetre cut off, 2.5க்கு கீழே இருந்தால் தான் வந்து ஷார்ட் சர்விக்ஸ். ஸோ 2.9ங்கிறது வந்து நார்மல் தான். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, எப்போவுமே அடி வழியாக ஸ்கேன் எடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். லென்த் குறையிற மாதிரி இருக்குது, 2.5 கிட்ட வருது இல்லை 2.5க்கு கீழே வருதுன்னா உங்கள் டாக்டரே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க ஸ்டிச் போடுறதை பற்றி. இந்த வீடியோவில் அவ்வளோதான் கொஷின்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன், இல்லைனா தனியாகவே டாபிக்ஸ் எடுத்து பேசுகிறேன். Thank you.